சோறு வந்தாச்சு, இலையும் அறுத்தாச்சு. எவ்வளோ பெரிய இலை பற்றியலா? ஆ, இது ஏதாவது ஒன்று வைக்க வேண்டி இருக்குது. ஆமாம், ஏம்னா சோறு உங்களுக்கு தெரிய மாட்டேக்கா, நான் என்ன சாப்பிடுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நான் சாப்பிடுறதுனால சூறை தட்டுதானான்னு உங்களுக்கு அது ஒரு டவுட்டாக இருக்குது. இலையை பற்றியெல்லாம் எவ்வளோ பெருசுன்ட்டு பக்கத்தோட்டத்துக்காரங்களது ஆட்டையை போட்டது. எப்பவும் கறிச்சோரே திங்கானே, பன்னிக்கறி தின்னுபிட்டானே, பன்னிக்கறி திங்கலாமா வைக்கலாமா? இன்னைக்கு திங்கள சாமி, இன்னைக்கு வேற சனி பிரதோஷம். நான் அந்த கிழமை இந்த விழா அப்படிலாம் நான் பார்க்கவே நான் கிடையாது. எனக்கு பிடிச்சதுன்னா சாப்பிட்ருவேன். ஆமாம், கோயிலுக்கு போகணும், க கறி தின்னுட்டமேன்ட்டு கோயிலுக்கு போகாமல் இருக்கணுமே அப்படிலாம் நினைக்கவே நான் கிடையாது. கோயிலுக்கு போனேன்னா குளிச்சுட்டு கண்டிப்பாக போயிடுவேன். கறி தின்னுட்டமேன்ட்டு போகாமலாம் இருக்க மாட்டேன். புரியுதா? போயிடுவேன், குளிச்சுட்டு போயிடுவேன். கையை கழுவி விடுவோமா? ஆமாம். அது என்னது இந்த அது என்ன லவு? நம்ம கிணத்து தண்ணி சப்புன்னு இருக்குது. இது என்ன சோறுனா அம்மன் பண்ணி அரிசி, அம்மன் பண்ணி அரிசி. இன்னைக்கு கொஞ்சம் சோறு நல்லா வெந்திருக்காங்க. எங்கள் அம்மா கொட்டை மாதிரி எடுத்து போட்டுருவான். வேற என்ன பழம்? வாழைப்பழம். இது என்ன பழம்னு சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து கற்பூரவள்ளி. கற்பூரவயகியே பழம் நிறைய கிடக்கு. ஆ ஆ உரிச்சு வச்சு என்ன இருக்கு கற்பூரவள்ளி. ஆகா, மணத்தை பார்த்தீங்களா? கப்புன்னு இருக்கு. கிண்டுறதுக்கு ஒன்றுமே இல்லையோ, கரண்ட் இல்லையோ. கையை விட்டு கிண்டியாச்சு. இனிமேல் யாரும் சாப்பிடலாம். சோறு எல்லாத்தையும் தட்டியாச்சு. என்னது இது? என்ன குழம்பு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு குழம்பு இல்லை, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சாம்பார். சாப்பிட வாங்க, சாப்பிட. சூப்பராக இருக்குது. எல்லாம் சாப்பிடுவாங்க, பம்பிச்சிட்டு வாங்க.
வாழைப்பழம். இது இந்த நாகூர் சைடு கேரளா சைடில் சாப்பிடுவாங்க பற்றியா, அதை பார்த்தா எனக்கு மனசு கேட்கல. அதான் நம்ம பழத்தையும் வாங்கியாச்சு. பழம் வாங்கலாம். எங்கள் வீட்டில் எப்பவுமே எங்கள் அம்மா வச்சிருப்பா பழம். சோத்தையும் பிணைஞ்சி முருங்கைக்கீரையும் பிணைஞ்சி வேறு லெவலு. இந்த இங்கே உடனே கேட்பி அந்த முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி வைக்கிறேன்ட்டு. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அரிசி நம்ம சோறு பொங்குது அரிசி, இந்த அரிசியை வறுத்து மிக்சியில் போட்டு திரித்து சின்ன இறாங்கம், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, பிறகு கொஞ்சம் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெருங்காயம், இவ்வளத்தையும் மிக்சியில் அதோடு சேர்த்து அரைச்சி சட்டியில் தாளித்து சட்டியில் ஊற்றி த தாளித்து இந்த இது இந்த மசாலா உள்ள ஊற்றிடுவான். ஊற்றி நல்லா மசாலா கொஞ்சம் சாம்பார் மசாலாவாது எந்த மசாலா இருக்கோ அந்த மசாலாவை போடுறதுல மஞ்சள் பொடி கூட போதும். உரப்புக்கு தான் நம்ம மிளகா போட்டோம் பற்றிலா, போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எவ்வளோ கொதிக்கணுமோ கொதிக்க விடுங்க. என்ன இருக்குது தான் பூண்டு, பூண்டு வெள்ளைக்கூடு பூண்டுங்க பாருங்க, வெள்ளைக்கூடு வெள்ளைக்கூடு. ஆமாம், நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா மசாலா கசாலா காஞ்சி வந்த உடனே முருங்கைக்கீரையை உருவி உள்ளே போட்டுருங்க. எவ்வளோ தேவை இருக்கோ அவ்வளோ உருவி உள்ளே போடுங்க. என்ன போட்ட உடனே முருங்கைக்காய் ச முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இவ்வளோ தான். நல்லா சளி கிளியெல்லாம் கேட்கும். ஈராங்க நல்லா தேவைக்கு ஏற்றால போடுங்க. ஈராங்க அந்த சின்ன ஈராங்க இருக்கு பாருங்க, அதை அரை கிலோ கூட போடுங்க. ஆமாம், இங்கே இற இறங்கமாக தான் கிடக்கும். இறங்க தலா கிடக்கா, அதனால் உரலை வச்சு இடித்து அள்ளி போட வேண்டியது எங்கள் அம்மா. இது பச்சை மிளகா சாப்பிட்டு நல்லாயிருக்கும். சாரே உங்களுக்கு நான் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு வேணும்ல. ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க, ஆ ஆ ஆ நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் நம்புதேன். நல்லாயிருக்கும். எல்லாம் சாப்பிட பம்பு செட்டுக்கு வாங்க.